காஞ்சிபுரத்தில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் மாவட்ட அரசு இசைப்பள்ளி சார்பில் உலக இசை தின விழா சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியில் அமைந்துள்ள குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கலை பண்பாட்டுத்துறை காஞ்சிபுரம் மாவட்ட அரசு இசைப்பள்ளி சார்பில் உலக இசை தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் காஞ்சிபுரம் மண்டல கலை பண்பாட்டு மைய உதவி இயக்குனர் நீலமேகன் தலைமையேற்று விழாவினை துவக்கி வைத்தார். இதில் தலைமை ஆசிரியர் ரமணி வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து மங்கள இசை மற்றும் மாம்பழ நடராஜன் அவர்களின் சிறப்பு உபன்யாச முறை நடைபெற்றது. தொடர்ந்து குமார வயலூர் முனைவர் திருஞான பாலசம்பந்தன் பாலச்சந்திரன் ஓதுவார் குழுவினரின் தேவார பன்னிசை தொடர்ந்து நடைபெற்றது. பட்டதாரி ஆசிரியர் ராமலிங்கம், ஆடலரசு ஓதுவார் கதிர்வேல் சுப்பிரமணியம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துக்களை வழங்கினார்கள். விழாவினை பரதநாட்டிய ஆசிரியர் உஷா சிறப்பாக தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியினை நாதஸ்வர ஆசிரியர் ரவிசங்கர், மிருதங்க ஆசிரியர் யுவராஜன், வயலின் ஆசிரியர் சுப்பிரமோனி, தேவார ஆசிரியர் ராஜபதி, குரல் இசை ஆசிரியர் சண்முகானந்தன், இளநிலை உதவியாளர் கண்ணன் ஒருங்கிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் தவில் ஆசிரியர் ரகுராமன் நன்றிகளை தெரிவித்தார். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள், பொதுமக்கள், பக்தர்கள், ஆன்மீக ஆன்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உலக அமைதியையும் நன்மையும் பெற வேண்டும் என்று அருமையாக விளக்கியிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியை வழங்க இருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அனைவரும் தேவார இசையை பருக வேண்டும் என்று அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திரு ராமலிங்கா ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். திருக்கோயிலின் செயல் அலுவலர்கள்.
சக்கரவர்த்தி என பட்டம் பெற்ற கலைமாமணி மாம்பழம் திரு எம் கே எஸ் நடராஜன் ஐயா அவர்கள்.
ஆந்திரா தவுல் சக்கரவர்த்தி ராஜகோபால் கிட்ட மேற்பயிற்சிக்காக போகும்போது அவர் பார்த்து அகில உலக ஏகாதிபத்திய நாதஸ்வர சக்கரவர்த்தி டி என் ராயரத்னம் புள்ள சக் புள்ள கூட வந்தவர் சாதாரணமாக இல்லை. ரவிசங்கர்னும் அவருடைய அப்பா பார்த்தசாரதி சிஷ்யர். அவர் சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டார். அவருடைய புள்ள இப்போ அந்த பேரை காப்பாற்றின்னு வராரு. இவருடைய புள்ளையும் வாசித்து வாசிக்கிறத நான் பார்த்தேன். அதாவது எல்லாமே பரம்பரை தவுல ஆசிரியர்னு தெரிஞ்சு நான் நான் இது வந்து உஷா மேடம் சொன்னாங்க, இவர் வாசி நான் ஆடி இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொங்கம்பட்டு முருகையன் மூலியம் நாதமும் பரதமும்னு சொல்லிட்டு நடனம் பண்ணுவாங்க, பாட்டுக்கு நடனம் பண்ணுவாங்க. கொங்கம்பட்டார்.
அன்னகமோ நடை உடை மலை மகள் அண்ணல்.
நடை உடை வலை மகள் அன்ன நடை உடை மலை படை நின்று இசை பாடவும் ஆடுவர். வேதமோடு ஏழிசை பாடுவர். ஆழ்கடல் வெள்ளிறை இசை பொருது இறை துறை கரை பொருது இறை துறை கரை பொருது இறை துறை கரை பொருது இறை தமிழ் புன்னை தயங்கும் ஓ தமிழ் புன்னை தயங்கும் ஓ தமிழ் புன்னை தயங்கும் தாத்தமிழ் புன்னை தயங்கும் ஓ தாத்தமிழ் புன்னை தயங்கும் மலர்த்திரை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் எழில்.